மத்திய விஷ்ணு சித்தாரே மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரியே குலாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு வாஸ்துல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்ல போகிறோம். இங்கே பாருங்க, இந்த மலை வந்து மேற்கு சைடு இருக்குது. இங்கேருந்து ஆரம்பித்து அது வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக மேற்கு சைடு ஃபுல்லாக மலை இரு மலை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இடம் அமைப்பு அமையிறதே ஒரு பெரிய புண்ணியம் தான். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு பக்கத்தில் ஜிஎஸ்டி ரோடு போகுது. G S T road twenty four bar seven road இருக்குது. எட்டு வழி சாலை, ஆல்ரெடி பஸ்ஸு போயிட்டுருக்கு. அப்படியே ஒரு அறுநூறு மீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ரயில் போகுது. இது பக்கத்தில் அச்சரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு அண்ணாண்ட மருவத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நம்ம அங்கே போகலாம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நமக்கு ரோடு வசதி இருக்குது. இந்த சைட்டில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே இந்த பக்கம் கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரி இருக்குது. இந்த ஏரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எட்நூறு மீட்டருக்கு தள்ளி ஏரி இருக்குது. இப்படி ஒரு அமைப்பு உள்ள இடம் கிடைக்கிறது நீ போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாராவது புண்ணியம் பண்ணியிருந்தா இப்படி ஒரு மனை கிடைக்கும். இப்படி ஒரு மனை கிடைக்கிறது நீங்கள் வாங்குறதே பெரிய விஷயம் தான். நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே கணவன் மனைவி வாழ்க்கை பிரிஞ்சு இருக்கிறீங்க, இல்லை கணவன் மனைவி வாழ்க்கை கருத்து வேறுபாடு இருக்குது, அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள் இடம் யாராவது ஒருத்தர் வாங்கி போடுங்க. அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி ஒற்றுமையாக இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். இப்படி ஒரு மன அமைப்பு ரொம்ப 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 நீங்கள் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதெல்லாம் அனாவசியமாக எல்லாருக்கும் கிடைச்சிடாது. இப்படிப்பட்ட மனை வேணும் அப்படின்னா இந்த எங்கே யார் போட்டிருக்காங்கன்னா எஸ்எஸ்எல்எஃப் சிட்டி இந்த கம்பெனி வந்து இருக்காங்க. கம்பெனி வந்து ஐம்பது வருஷத்துக்கு லீகல் டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. தேவையான டாக்குமெண்ட் வந்து புக் ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்க எத்தனை வண்டி வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கே இன்னைக்கு தான் சைட் லான்ச் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பாதி சைட்டு புக் ஆகிடுச்சு. ரெஜிஸ்ட்ரேஷன் புக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி யாரா வேணும் அப்படின்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புக்கு சைட்டு பிளாக் பண்ணி வைக்க முடியும். இப்படி வாங்கி போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இடம் வாங்கி போட்டு நீங்கள் வீடு கட்டுங்க, கட்டா பண்ண போங்க. அது அப்புறப்பட்ட இடம் வாங்கி உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் சொல்லுங்க மாற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.